எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல காலை எட்டு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். சதுர்த்தி திதி காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை எட்டு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக விநாயக பெருமான். இன்று சங்கடகர சதுர்த்தி விரதம். இன்னைக்கு விநாயக பெருமானோட மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், வக்ரதுண்ட மகாகாயா அப்படிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்பதும், விநாயக பெருமானோட ஆலயங்கள் வீட்டு பக்கத்துல இருந்ததுன்னா அவரை மூன்று முறை மெதுவாக வலம் வருவதும், அவருக்கு இனிப்பு பொருள், பால், அரு அருகம்பில், எருக்கம்பூ இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்து. இப்படி சந்திரன் அஸ்வினி பரணி அப்படிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அஸ்வினி பரணி அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த பகல்ல மாலையில, காலையில மாலையில ஒரு அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முடிப்பு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப பிரமாதமா இருக்கும், தெளிவாக இருக்கும். சந்திரனுடைய வருகையை வரவேற்கிறதுக்கு நீங்க தயாராகணும். கணக்கு வழக்குல புலியா இருக்க வேண்டிய தருணங்கள். பாயும் புலி அப்படின்னு, பதுங்கும் நாகம், சீரும் சிங்கம் அப்படின்னு அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த எழுதி வைக்கிறீங்க பார்த்தீங்களா கணக்கு டைரியில, பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். First things first.
நீங்களே எல்லா வேலையும் சுமந்துட்டு அலையிறதை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. அடுத்தவங்க கிட்ட வேலை வாங்குறதுங்கிறது ஒரு ரொம்ப பெரிய கலை. அதை இன்னைக்கு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தவங்களை வேலை செய்ய சொல்லி, அடுத்தவங்களை ஒருங்கிணைப்பு செய்ய சொல்லி, அதை நீங்க நிர்வாகம் பண்ண வேண்டிய அமைப்பு நிச்சயம் இருக்கும். இப்படியே அடுத்தவங்கள்ட்ட வேலை வாங்கிட்டு அவங்க நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்களோ, அவங்க நம்ம அப்படி இல்லை, அழுத குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். அப்போ நீங்க அதட்டியோ அதிகாரத்துவத்துடனோ தட்டி கொடுத்தோ வேலை வாங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாரம் கொஞ்சம் குறையும், உங்களுடைய சுமை கொஞ்சம் குறையும். நீங்களே பைய தூக்கிட்டு எல்லா இடத்துக்கும் அலையக்கூடாது. பேப்பரை வச்சுட்டு பைய தூக்கிட்டு நானே பத்திரிக்கை வைக்கிறேன், நானே போறேன், நானே வர்றேன் அப்படின்னு நானே அப்படிங்கிற விஷயத்துல இருந்து ரிஷபராசி நேயர்கள் வெளியில இருந்தால் இன்னைக்கு நாள் அலைச்சல் இல்லாம இருக்கும். இல்லைன்னா ரொம்ப அலைய வேண்டியதா இருக்கும். போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஏமாற்றம் அப்படின்னு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரே டென்ஷனா இருக்குல்ல சார், ரிசல்ட் வந்துச்சா வரலையா, இந்த டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, போச்சா போகலையா, வரேன்னாங்களே வந்தாங்களா வரலையா, பணம் தரேன்னாங்களே தந்தாங்களா தரலையா, இந்த வரலையா தரலையா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ மன தடுமாற்றங்கள், ஆங்ஸைட்டி, எதிர்பார்ப்பு, பா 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 இதையே நினைச்சிட்டே இருக்கேனே, இது ஓட மாட்டேன், ஆனா அதை பத்தியே பேசிட்டு இருக்காதீங்க மிதுனராசி நேயர்களே, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. ஆஹ் நடப்பது நாராயணன் செயல் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரட்டும். டென்ஷன், ஆங்ஸைட்டி, படபடப்பு, தூக்கமின்மை. டக்குன்னு பார்த்தா பன்னெண்டரைக்கு முழிப்பு வந்துடுது சார், திருப்பி பார்த்தா மூணு மணிக்கு முழிப்பு வந்துடுது, நாலு மணிக்கு முழிப்பு வந்துடுது, தூக்கம் வரலை அப்படின்னு. அப்போ வரலை அப்படிங்கிறது தான் சந்திரன் இன்னும் உங்க ராசிக்கு வரலை அப்படிங்கிறது தான். ஆனா பாருங்க, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் சேர்க்கை இருந்துகிட்டே இருக்கும். Back to back appointment, meeting, conferences, தொடர்ந்து பேசுறது, தொண்டை தண்ணியே வத்தி போயிடுன்னா பாத்துக்கங்களேன். எனக்கு இல்லை மிதுனராசி நேயர்களே உங்களுக்கு. ஆனா பாருங்க, பழி வாங்கணுங்கிற எண்ணம் வேண்டாம். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், ஒரே டென்ஷன் டென்ஷன், மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். ஆமா சார், ஆமா சார், ஒரே படபடப்பு தான், ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. பிரயாணங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய அமைப்பு சார். கசக்கிட்டாங்க சார், அழுத்தி நெருக்கிட்டாங்க சார், வரேன்னு சொன்னாங்க வரல, தரேன்னு சொன்னாங்க தரல அப்படின்னு ஒரு புலம்பல் தவிப்பு கண்டிப்பா இருக்கும். ஆமா சார், ஆமா சார். ஆனா பாருங்க, மிதுனராசி நேயர்கள் புலம்ப மாட்டாங்க, தவிக்க மாட்டாங்க. நீங்க கொஞ்சம் புலம்பிடுவீங்க, தவிச்சிடுவீங்க. கொஞ்சம் எதிர்நீச்சல் போட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம். கொஞ்சம் பேசி எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் போட்டு மூச்சை போட்டு அதை சொல்லி இதை சொல்லி அப்படி இப்படி பேசி யாரையாவது ஒத்துக்க வச்சே ஆகணுமே, என்ன பண்றது, பொழப்பாச்சே, வயிற்று பொழப்பாச்சே அப்படின்னு இந்த ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள நாம் படுற பாடு அடடடடடா அப்படின்னு. எழுத்து சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட ஜெராக்ஸ் காப்பி சம்பந்தப்பட்ட அரசு அடையாள அட்டை ஆவணங்கள், ration card, Aadhaar card, debit card, credit card இதெல்லாம் தேடி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கௌரத கௌரத ஏதோ கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் டேமேஜ் எல்லாம் இல்லாம கத்தி குத்தெல்லாம் வாங்கியிருக்கேன் பாஸ், கொஞ்சம் பார்த்து ஏதோ போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கிற தருணையோ, நானே மீட்டருக்கு கீழே தாயா இருக்கேன். இந்த மீட்டருக்கு கீழே இருக்கிற ஆளை பார்த்தாலே ஒரு ஒரு கேலி கிண்டல்லாம் நமக்கு வந்துடும், ஒரு சிரிப்பு சப்தம் வந்துடும். இந்த மீட்டருக்கு கீழேயா மீட்டருக்கு மேலேயாங்கிறது தான். அப்போ காரியங்களுக்காக நீங்க எவ்வளோ எஃபர்ட் போட போறீங்க, அசால்ட்டா பண்ண போறீங்களா அப்படிங்கிற இந்த அசால்ட்டா பண்ற விஷயத்த மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த உருவ வித்தியாசமானவர்களை கண்டால் கேலி கிண்டல் கூடவே கூடாது சிம்மராசி நேயர்களே. நீங்க நீங்க விளையாட்டா பேசுற விஷயம் கூட விபரீதமா போயிடும். எப்பவுமே கண்ணியத்தையும் கௌரவத்தையும் மரியாதையும் அளவுடன் கொடுத்து அளவுடன் பெறக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு அது இருக்கும். விளையாட்டா வம்பிழுக்கிற விஷயம் விபரீதமா முடிஞ்சு போயிடும். விளையாட்டு பேச்சு, வாய் துடுக்கான பேச்சு இன்னைக்கு கூடவே கூடாது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மீட்டரு கரெக்டா வந்தா போதும் சார், நான் மீட்டருக்கு கீழேயும் கேட்கல மீட்டருக்கு மேலேயும் கேட்கல, பொழைச்சா போதும் அப்படின்னு உங்க ராசியில வீட்டு இருக்க கேது பகவான் தெய்வ சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், தலை வலிக்குது சார், இந்த சாம்பிராணி புகை அலர்ஜியா இருக்கு, மூக்கு அடைச்சிக்கிச்சு, இந்த ஊதுபத்தி புகை மூக்கு அடைச்சிக்கிச்சு, இந்த விளக்கேத்துறதுனாலே அதை போட்டு கழுவி இழுவி தொடச்சி கிடச்சி எப்பா பாப்பா, இந்த சனிக்கிழமைனா இந்த ஆஞ்சநேயர் பெருமாள் கோயிலெல்லாம் ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல. நானும் எட்டி பார்த்தேன் பாருங்க, என்னை கொஞ்சம் கசக்கிட்டாங்க, கொஞ்சம் சங்கடமா இல்லை அப்படின்னு சங்கடமா இருக்க வேண்டிய தருணம். விநாயகருக்கே இன்னைக்கு சங்கடமா இருக்க வேண்டிய ஒரு தருணம் கண்டிப்பா வருது. சங்கடகர சதுர்த்தியை அட்டன் பண்ணுங்க, விநாயக பெருமானோட ஆலயங்கள்ல பண்ணுங்க, இல்லை ஆஞ்சநேயர் கோவில் கிடைச்சதுன்னா அதுல பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பா இந்த சங்கடத்திலிருந்து விடுபட வேண்டிய நிலை இருக்கும். ஆனா சங்கடம்ங்கிறது வராம போகாது. உங்களோட திறமையை குறைச்சி பேசுவாங்க, உங்க எபிலிட்டியை குறைச்சி சொல்லுவாங்க, உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்குன்னே நாலு பேர் உட்கார்ந்துருப்பாங்க. விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காதீங்க, ஆனா விமர்சனங்களை அவாய்டும் பண்ணாதீங்க. என்ன சார் மதிலுக்கு இங்கிட்டும் சொல்றீங்க, மதிலுக்கு அங்கிட்டும் சொல்றீங்க. ஆமாங்க, கரெக்டா மதில் மேல் பூனைன்னு நின்னீங்கன்னா தான் நல்லது கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுனா ஸ்பீடு, இன்னைக்கு அப்படி ஒரு ஸ்பீடு. இந்த வேகமா வண்டியை விரட்டி விரட்டி திருவுறது, சந்து பொந்து இந்த இடுக்கெல்லாம் சர் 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 சர்னு போறது, back to back appointments, meeting, conferences, discussion. தலைவர் துலாம் ராசி நேயர்கள் பிஸியோ பிஸி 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 அப்படின்னு சந்திரனே ரொம்ப பிஸியா இருக்கிறாரு. அப்புறம் உங்களுடைய அதிகாரத்துவத்துக்கோ உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கோ எந்த ஒரு குறையும் வராது. உங்களை விமர்சனம் பண்ணவங்களுக்கு தக்க பதிலடியை நீங்க கொடுத்துருவீங்க. உங்களை முகத்துக்கு முகம் சந்திக்கிறதுக்கு அவங்க வெக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான். நீங்க வந்து பரவாயில்லம்பீங்க, ஆனா அவங்களுக்கு அந்த வெக்கமோ இதுவோ இருக்கும்ல, கொஞ்சம் மாறுறதுக்கு டைம் கொடுப்போமே, கொஞ்சம் அவகாசம் கொடுப்போமே அப்படின்னு இன்று போய் நாளை வா அப்படின்னாரா ராமபிரான் ராவணனை பார்த்து. அந்த மாதிரி துலாம் ராசி நேயர்களே உங்க எதிரியை பார்த்து இன்று போய் நாளை வா பரவாயில்ல அப்படின்னு தட்டி கொடுக்க வேண்டிய தருணம். ஆட்டம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல டார்க்கு கலரு, திக்கு கலரு, அயன் பண்ண வஸ்திரங்கள் டிப்டாப்பா இருக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு நிச்சயம் இருக்கும். மனசுக்கு பிடிச்ச வஸ்திரம் இன்னைக்கு நீங்க போட்டிருப்பீங்கிறது தான் ஜோதிடம் உங்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த அஹ் கன்னியரின் பார்வை பட்டு விட்டால் மாமலையும் கடுகாம் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்க அன்புக்குரிய துணை ஒரு லேசா ஒரு சிக்னல் கொடுத்துட்டாலே போதும், எப்பேற்பட்ட வேலையா இருந்தாலும் தூக்கி தட்டி தூக்கிடுவோம்ல, அப்படி தட்டி தூக்க வேண்டிய நாள் துலாம் ராசி நேயர்களே, தட்டி தூக்குங்க. அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்து சார் லேசா தலை வலிக்குது சார், ஒற்றை தலைவலி, சைனஸ் அலர்ஜி, மருந்து மாத்திரை இது வந்து கொஞ்சம் பற்றாக்குறை ஆகும் சார், காம்பினேஷன் கொடுக்கட்டுமா இல்லை பொருள் மாற்றி கொடுக்கட்டுமா, இந்த பிராண்ட் இல்லைங்க கடையில, இந்த பிராண்டை மாற்றி தரணும், இல்லைங்க நமக்கு பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணும் அப்படின்னு நிற்பீங்க. பெட்டர் மாஸ் லைட் எரியறதுக்கோ பெட்டர் மாஸ் லைட் வரத்துக்கோ டைம் ஆகும்னா பாருங்களேன். அப்போ ஓரிரு நாள் பொறுத்திருந்து பெட்டர் மாஸ் லைட்டையே வாங்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை இதெல்லாமே ஒரு ட்ரபிளா இருக்கும். இந்த அரைகுறையா தூங்கி எந்திரிச்சோம்னாலே உடல் அசதி இருக்கும். உடம்பு வலிக்குதா, நல்லா சுடுதண்ணி போட்டு திம்முன்னு குளிங்க, இல்லை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஆண்களா இருந்தா சனிக்கிழமை, பெண்களா இருந்தா வெள்ளிக்கிழமை. விருச்சிகராசி நேயர்களே நல்லா தூங்கி அதுக்கப்புறம் பாருங்க தூக்கம் எப்படி வருதுன்னு பிச்சுக்கிட்டு வரும். நல்லா தூங்கலை அப்படின்னாலே நிறைய காரியங்கள் நம்மால செய்ய முடியாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. Distance is not the stumbling block in love and affection. எப்படி அன்பு, காதல், பாசம்னு வரும்போது இடைவெளி, தூரம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. Thanks to mobile phone services, WhatsApp services, நீங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கிறதும் பேசிக்கிறதும் ஒரு ஆறுதல் சொல்லி கண்டிப்பாக ஒரு ஒரு திருப்தி சந்தோஷங்கிறது அன்புல இருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த மொபைல் ஃபோன் தான் காரணம். தகவல் உடனுக்குடன் பரிமாறுவதும் ஆறுதல்கள் உடனுக்குடன் பரிமாறுவதும் நல்ல நல்ல கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது அன்புக்குரிய துணைக்கு நடுவுல இருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஃபோன்ல இருக்க ரெக்கார்டெல்லாம் வெரிஃபை பண்றது, பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்க்கறது, பழைய ஆடியோ ரெக்கார்ட் எடுத்து கேட்கறது, ஆமாங்க ஆமாங்க பார்த்துட்டேங்க பார்த்துட்டேங்க, கேட்டுட்டேங்க கேட்டுட்டேங்க, என்னென்ன பேசியிருக்கீங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க அப்படின்னு பூஜை புனஸ்காரங்கள், ஊதுபத்தி, சாம்பிராணி, தூபதீபம், மலர்கள், தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ற பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான விரயங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக தான் இருக்கும். ஏழுகுண்டலவாடா வேங்கட்ரமணா கோவிந்தா கோ, சனிக்கிழமைனா இந்த கோவிந்தா சத்தம் கேட்டுடுது சார். ஸ்ரீரங்கம் கோவில்ல கூட கோவிந்தா சத்தம் கேட்குது சார். ஸ்ரீரங்கத்துல கோவிந்தா கேட்கக்கூடாது சார். ஓம் நமோ நாராயணாய நமகங்கிறது தான் கேட்கணும். கோவிந்தா திருப்பதியில தான் கேட்கணும். மாத்தி பண்றாங்க ஜனங்க, விவரம் தெரியாம இருக்காங்க. நம்ம கொஞ்சம் விவரத்தோட இருப்போமே. விவரம் கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு நல்லா தெரியும் எங்க கோவிந்தா போடணும், எங்க கூட்டத்தோட கோவிந்தா போடணும், எங்க தனி கோவிந்தாவா போடணும், சின்ன கோவிந்தாவா பெரிய கோவிந்தாவா, அதாவது சின்ன பிரார்த்தனையா பெரிய பிரார்த்தனையா. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணி சுமை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், டென்ஷன். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு சார் அது எங்க சார் தெரியுது, யாரை பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க, ஆங்ஸைட்டிங்கிறாங்க, மன உளைச்சலுங்கிறாங்க. இது எப்படி சார், இது என்ன சார், எப்பவுமே ஒரே விஷயத்தையே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுதான் மன உளைச்சல். இன்னைக்கு இதற்கான ரெக்டிஃபிகேஷன்லாம் பாரம்பரிய மருத்துவத்துல வந்துருச்சு. அஸ்வகந்தா, ஆயுர்வேதம், ஐந்தாவது வேதம் வந்தா ஆயுர்வேதம். அப்போ சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. இலை தலை இது போன்ற விஷயங்கள்ல இது எடுத்தோன்னே உடனே டேப்லெட் சாப்பிட்றேன், மெடிசன் சாப்பிட்றேன், எப்பவுமே ஒரு மருத்துவரினுடைய ஆலோசனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் உணவே மருந்து, மருந்தே உணவு. ஒரு சாஃப்ட் டீலிங்லேயே போயிட்டு இருங்க. கை வைத்தியம், பாட்டி வைத்தியம், இந்த இதை வச்சுக்க சொன்னாங்க, இந்த இப்படி கர்ச்சிப்பை கட்டிக்க சொன்னாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் தூங்கி எந்திரிக்க சொன்னாங்க, படபடப்பை ஃபர்ஸ்ட் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி உடனே உடனே அப்படின்னு இல்லாமல் இந்த இன்ஸ்டன்ட்டு இன்ஸ்டன்ட்டுன்னு இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக காரியங்கள் செய்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்து குறுக்கு வழிகள் வேண்டாம். அதே மாதிரி பேச்சு இன்னைக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். பேசிய நிறைய காரியம் சாதிச்சிடுவீங்க. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், குழந்தைகளால் சந்தோஷம் வர வேண்டிய அமைப்பு, பெற்றோர் பெரியவர்கள் தேகத்துல நல்ல ஆரோக்கியமான ஒரு மனோநிலை, உடல்நிலை இதெல்லாம் பார்க்கலாம். நல்ல கலந்துரையாடல்கள், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். எடுத்த காரியத்தை எடுத்த மாத்திரத்துல முடிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்போ ராசிதான் கை ராசிதான் உன் முகமே ராசி. மீனராசி நேயர்களே உங்க முகமே இன்னைக்கு ராசிதான். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும். நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.